Hi, welcome to Lifestyle Tailor. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, நேர் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் ப்ளவுஸில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, எந்த மெஷர்மெண்ட்க்கு நம்ம நேர் கட்டிங் போடணும், எந்த செஸ்ட் மெஷர்மெண்ட்க்கு கிராஸ் கட்டிங் போடணும், அப்புறம் அதோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள் கிராஸ் கட்டிங். ஓகே, இந்த ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங்காக நேர் கட்டிங்காக இதை எப்படி நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறது? அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் கிட்ட வந்து இந்த லைனிங்கில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து அதாவது இந்த நம்ம ஸ்டிச் பண்ண இதில் பெருசாக உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரில, நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். இந்த கோடு இருக்கு இல்லையா, அந்த ஷோல்டரில் இந்த த்ரெட்டு வந்து உள்ளே இருக்கிற த்ரெட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்துச்சுன்னா அது வந்து நேர் கட்டிங். ஓகேங்களா? இதே த்ரெட்டு இப்படி கிராஸ் கிராஸாக இருக்கும். ஓகேங்களா? இப்படி இருந்துச்சுன்னா இது கிராஸ் கட்டு. ஓகே, ஒன்று த்ரெட்டு வச்சு கண்டுபிடிக்கலாம். இன்னொன்று எப்படி அப்படின்னா இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா இப்படி எலாபரேட் ஆச்சுன்னா அது கிராஸ் கட்டிங். நேர் கட்டிங்னா எலாபரேட் ஆகாது, அது ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இது வந்து கிராஸ் கட்டிங் நல்லாவே எலாபரேஷன் ஆகுது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து யாருக்கெல்லாம் வந்து நம்ம நேர் கட்டிங் போடலாம், யாருக்கெல்லாம் வந்து கிராஸ் கட் போடலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நேர் கட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் குழந்தைங்க ஒரு எயித்துலேருந்து நம்ம ஏஜ் அட்டன் பண்ணிவிட்டு அவங்களுக்குலாம் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா செஸ்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி எயிட் இப்படி தான் இருக்கும். அவங்களுக்குலாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து நேர் கட்டிங் போட்டுக்கலாம். அப்போ வந்து அவங்களுக்கு கஃப் வந்து பர்ஃபெக்டாக ஃபிட்டிங்காக நிற்கும். ஓகேங்களா? நான் வந்து டுவெண்ட்டி எயிட்லேருந்து அதிகபட்சம் twenty eight thirty thirty two முப்பத்தி ரெண்டு தேர்ட்டி ஃபோரு வரைக்கும் வந்து நீங்கள் நேர் கட்டிங் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே thirty six thirty eight forty forty two forty four forty six fifty இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கிராஸ் கட்டிங் போடுறது பெட்டர். ஏன் அப்படி நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னா அந்த செஸ்ட்டோட மெஷர்மெண்ட் வச்சு தான். இப்போ வந்து இந்த செஸ்ட்டு கஃப் இருக்கு இல்லைங்களா, நேர் கட்டிங் போட்டிங்கன்னா இது வந்து ரிலாக்ஸ் பண்ணி உங்களுக்கு தராது. ஓகேங்களா? இதே வந்து கிராஸ் கட்டிங் போட்டிங்கன்னா கஃப் நீங்கள் செஸ்ட் எவ்வளோ பெருசு இருந்தாலும் நல்லா இது ரிலாக்ஸாக இருக்கும். நம்மளுக்கு வந்து செஸ்ட்டு அமுத்துன மாதிரி இல்லாமல் ஒரு சாப்பிட்டாலும் நம்மளுக்கு வந்து நல்லா அதை ஒரு அமுத்துன மாதிரி இல்லாமல் ஒரு ஃபீல் இருக்கும். ஓகேங்களா? அதே வந்து கொஞ்சம் செஸ்ட்டு பெருசாக இருக்கிறவங்களாம் பஸ்ட்டு சைஸு பெருசாக இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து கஃப் வந்து பர்ஃபெக்டாக நிற்கும். ஆனால் வந்து நேர் கட்டிங் போட்டிங்கன்னா ரொம்ப வந்து டைட்டாக நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், ரிலாக்ஸாக இருக்காது உள்ள. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஓகேங்களா? இதில் வந்து நிறைய அதாவது இப்போ நேர் கட்டிங் ஓகேவா கிராஸ் கட்டிங் ஓகேவா அப்படின்னு கேட்டால் பொதுவாக வந்து கண்டிப்பாக நேர் கட்டிங் தான் ஓகேன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர் கட்டிங் போட்டிங்கன்னா ஷோல்டர் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக ஷோல்டரில் நிற்கும். அதே மாதிரி கஃப்பு எல்லாமே நச்சுன்னு கரெக்டாக நின்றும். ஓகேங்களா? இதில் ஒரே ஒரு டிஸ்அட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அது வந்து எலாப்ரேஷன் பண்ணி கொடுக்காது நம்மளுக்கு கஃப்பு. அதாவது கொடுக்கும் ஓரளவுக்கு தான் இருக்கும். அது நம்ம கப்பு பிடிக்கிறோம் இல்லையா, அந்த ப்ளீட்ஸோட கம்ஃபர்டபுள் எவ்வளவோ அவ்வளோ மட்டும் தான் வந்து உங்களுக்கு நேர் கட்டிங்கில் இருக்கும். அதே கிராஸ் கட்டிங்னா உங்களுக்கு நல்லாவே இது எலாப்ரேஷன் ஆகும். அதனால் வந்து பெரிய செஸ்ட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து கிராஸ் கட்டிங் போட்டுக்கலாம். சின்ன பொண்ணுங்களாக இருக்காங்க இல்லை செஸ்ட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து நேர் கட்டிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க இதில் டிஃப்ரெண்ட்டு, வேறு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரி ப்ளவுஸ் போடுறீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.